யோவான் சுவிசேஷ ஊழியங்கள் வழங்கும் புனிதமான நேரம்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யோவான் சுவிசேஷ ஊழியங்கள் சார்பாக நல்வாழ்த்துக்களை கொண்டு வருகிறேன். பிரச்சனைகள் நம்மை பார்த்து பேசினால் நமக்கு தோல்வி, பிரச்சனைகளை பார்த்து நாம் பேசினால் நமக்கு வெற்றி என்ற தலைப்பில் இதுவரையிலும் 7 குறிப்புகளை உங்களோடு கூட நான் பேசியிருக்கிறேன். இன்றைக்கு 8வது குறிப்பாக சிநேகிதர்களின் பிரச்சனைகள் என்ற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தைகளை, ஆலோசனைகளை உங்களுக்கு சொல்வதில் மிகுந்த சந்தோஷம். முதலாம் சிநேகிதர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இரண்டாவது சிநேகிதர் நம்முடைய பெற்றோர்கள். மூன்றாவது சிநேகிதர்கள் நம்மோடு கூட பழகுகிறவர்கள். ஆனால் இன்றைக்கு இதில் முதல் சிநேகிதர் இயேசு கிறிஸ்துவை பற்றியும், இரண்டாவது சிநேகிதர்கள் பெற்றோர்களை குறித்தும் மாத்திரம் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள பேச விரும்புகிறேன். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான்.
சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான்.
இடுக்கணில் உதவவே
இடுக்கண்ணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான்.
சகோதரன் பிறந்திருக்கிறான்.
சிநேகிதர்கள் எல்லா காலத்திலும் சிநேகிப்பார்கள். ஆனால் ஒருவருக்கு கஷ்டம் வந்தவுடனே அந்த சிநேகிதர்கள் அவனை விட்டு போய்விடுவார்கள். ஆனால் சகோதரர்கள் இடுக்கண்ணில் உதவவே, ஆபத்து நேரம் வந்தவுடனே உறுதுணையாய் இருக்கவே சகோதரர்கள் ஓடி வருவார்கள். சகோதரர்களுக்கும் சிநேகிதர்களுக்கும் உள்ள பெரும் வித்தியாசம் அதுதான். சிநேகிதர்கள் சந்தோஷப்பட, மகிழ்ச்சியாக இருக்க, கையிலே நிறைய பைசா இருக்கிற போது அவைகளையெல்லாம் செலவழிக்க, ஜாலியாக இருக்க, என்ஜாய் பண்ண, காமெடி பண்ண சிநேகிதர்கள் நம்மை சுற்றி சுற்றி வருவார்கள். அந்த காசு கரைந்தவுடன், பணம் செலவழிந்தவுடன் சிநேகிதர்களும் நம்மை விட்டு போய்விடுவார்கள். ஆனால் உண்மையான சிநேகிதர்கள் யார் என்று கண்டுபிடிப்பது இந்த நாட்களில் பெரிய பிரச்சனை. ஏன் சில நேரங்களில் சிநேகிதர்களே பிரச்சனையாக இருக்கிறார்கள். ஒன்றை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய first friend, the must friend, the most friend யார் என்றால் நாம் ஆராதிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான் இருக்க வேண்டும்.
இங்கே நாம் பார்க்கிறோம், மோசேக்கு ஆண்டவர் எப்படி சிநேகிதரை போல பேசினார் என்றும், ஆபிரகாமோடு ஆண்டவர் எப்படி சிநேகிதனாக இருந்தார், ஆபிரகாம் எப்படி ஆண்டவரோடு கூட சிநேகிதராய் பழகினார் என்றும், யூதாசை பார்த்து என் சிநேகிதனே என்று எப்படி ஆண்டவர் சொன்னார், சீஷனாகிய யூதாசுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள நட்பு ஒரு சகோதர நட்பாக அல்லாமல் ஒரு சிநேகிதனுடைய நட்பாக இருக்கிறதை இயேசு கிறிஸ்துவனுடைய வாய்மொழியாலே சிநேகிதனே யூதாஸ் என்று சொல்லிக் கொள்வதில் நாம் பார்க்க முடியும். ஒவ்வொன்றாய் நான் உங்களுக்கு விளக்கட்டும். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். மோசே ஆண்டவரோடு கூட எப்படி சிநேகிதரானார் என்று வாசிக்க கேட்போம்.
ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல,
ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார்.
கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார்.
கர்த்தர் முகமுகமாய் பேசினார். ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல முகமுகமாய் பேசினார். யாரோடு? மோசேயோடு. இன்றைய காலகட்டத்தில் விசுவாச சகோதர சகோதரிகளே, நான் திருச்சபைக்கு செல்லுகிறேன், ஆண்டவரை ஆராதிக்கிறேன், ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறேன், ஆவியிலே நிரம்புகிறேன், அந்நிய பாஷை பேசுகிறேன் என்று சொல்லுகிறீர்கள், சந்தோஷம். ஆனால் ஆண்டவர் உங்களோடு ஒரு சிநேகிதனோடு கூட பேசுவதை போல பேசுகிறாரா? நீங்கள் ஆண்டவரோடு கூட கொண்டுள்ள சம்பாஷணை எப்படி இருக்கிறது? இங்கே மோசே மிகுந்த சிநேகத்தன்மையோடு கூட ஆண்டவரோடு கூட அவன் பேசுகிறதையும், ஆண்டவரும் ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல மோசேயோடு கூட பேசுகிறதையும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த சம்பாஷணை, பரிசுத்த உரையாடல், பரிசுத்த சிநேகிதம், பரிசுத்த நட்பு, அன்பு மோசேக்கும் ஆண்டவருக்கும் இருப்பதை பார்க்கலாம். இரண்டாவதாக ஆபிரகாம் வாசிக்க கேட்போம். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
என் தாசனாகிய இஸ்ரவேலே,
என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே,
நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே,
என் சிநேகிதனான யாக்கோப்பின் சந்ததியே. பாருங்கள், என் சிநேகிதனான யாக்கோப்பின் சந்ததியே என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். ஆண்டவர் என் சிநேகிதனான யாக்கோப்பின் சந்ததியே.
என் சிநேகிதனான ஆபிரகாமே, என் சிநேகிதனான யாக்கோப்பே என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் பெயரை சொல்லி அல்லது தன்ராஜ் தாமஸ் ஆகிய என் பெயரை சொல்லி ஆண்டவர் சொல்ல முடியுமா? என் சிநேகிதனான தன்ராஜ் தாமஸே, என் சிநேகிதனாகிய யாக்கோப்பே என்று சொல்ல முடியுமா? அன்றைக்கு முற்பிதாக்களான ஆபிரகாமை பார்த்து தேவன் சொன்னாரே, முற்பிதாவான யாக்கோப்பை பார்த்து தேவன் சொன்னாரே, என் சிநேகிதனான யாக்கோப்பே என்று சொல்லி. அன்பானவர்களே, நாம் ஆண்டவரோடு கூட சிநேகம் கொள்ள வேண்டுமானால் உலகத்தின் சிநேகத்தை கைவிட வேண்டும். ஆண்டவரோடு சிநேகம் கொள்ள வேண்டுமானால் தேவையில்லாத மாய்மாலமான போலித்தனமான நம்மிடம் ஆதாயத்தை எதிர்பார்க்கிற சிநேகிதங்களை நாம் விட்டு கழிய வேண்டும். அப்பொழுதுதான் தேவனோடு உள்ள ஒரு சிநேகம் நமக்கு கிடைக்கும். உலகத்தின் சிநேகத்தை துறந்து தேவையில்லாத சிநேகத்தை அறுத்து ஆதாயத்திற்காக வரக்கூடிய சில சிநேகிதர்களை நாம் அப்புறப்படுத்திவிட்டு ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிநேகம், அந்த நட்பு நமக்கு போதும் என்று சொல்லி நீங்கள் வரும் பட்சத்தில் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற முடியும். ஏனென்றால் யாக்கோப்பு அப்படிதான் இரட்டிப்பான ஆசீர்வாதம் பெற்றான். ஈசாக்கு 100 மடங்கு ஆசீர்வாதம் பெற்றான். முற்பிதாவாகிய முதல் பிதா ஆபிரகாம் பூமி தாங்கிக் கொள்ள முடியாத ஆசீர்வாதங்களை பெற்றார். நீங்களும் அத்தகையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? பூமி தாங்கிக் கொள்ள முடியாத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும், ஈசாக்கை போல 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும், யாக்கோப்பை போல 2 மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளும்படி நாம் துணிந்து ஆண்டவர் மீது நாம் சிநேகம் கொள்ள வேண்டும். ஆண்டவரையே நம்முடைய பெஸ்ட் ஃப்ரெண்டாக, பெஸ்ட் சிநேகிதராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இரண்டாவதாக, நம்முடைய சிநேகிதர்கள் பெற்றோர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பா அம்மாவை விட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் யார் இருக்க முடியும்? அப்பா அம்மாவை விட யார் நம்மை அதிகமாய் நேசிக்க முடியும்? அப்பா அம்மாவை போல ஒரு தியாகிகள் யார் நமக்கு இருக்கக்கூடும்? ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. வாசிப்போமா? நல்ல ஒரு பெற்றோர்கள் இங்கே நாம் பார்க்கிறோம். ஈசாக்கு பெற்றோர்களுடைய பாதுகாப்பில் இருந்தபடியினாலே அவர் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டார், எவ்விதமாய் அவருடைய பேர் பிரஸ்தாபமானது. அடுத்து யாக்கோப்பினுடைய அரவணைப்பிலே இருந்த யோசேப்பு எப்படி எகிப்து தேசத்தினுடைய அதிபதியாக மாறினான். அடுத்து தன் தகப்பனாருடைய வேலையை கவனித்து செய்த தாவீது எப்படி இஸ்ரவேலுக்கு அரசனான மாறினான் என்பதை நான் உங்களுக்கு விளக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இரண்டாவது பெஸ்ட் ஃப்ரெண்டாக இரண்டாவது, நல்ல சிநேகிதர்களாக அப்பா அம்மாவை கொள்ளும் பட்சத்தில், அப்பா அம்மாவை வைத்துக் கொள்ளும் பட்சத்தில், அப்பா அம்மா தான் எனக்கு நல்ல சிநேகிதர்கள் என்று நீங்கள் ஆக்கிக் கொள்ளும் பட்சத்தில் எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் ஜெயிக்க முடியும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்ளட்டும். வாசிக்க கேட்போம். பெற்றோர்களுடைய பாதுகாப்பில் ஈசாக்கு இருந்தது நிமித்தமாக எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டான், எப்படிப்பட்ட ஒரு நல்ல முற்பிதாவாக மாறினார் என்பதை குறித்து வசனம் சொல்லுகிறது. வாசிப்போம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்காரரில் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு
தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு
தகன பலிக்கு கட்டைகளையும்
தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு
பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு
தேவன் தனக்கு தன் குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான்.
புறப்பட்டு போனான்.
தேவன் தன் குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். பாருங்கள், தகப்பனாராகிய ஆபிரகாமோடு கூட பயணம் செய்கின்ற ஈசாக்கை பார்க்கிறோம். அப்பா, என்னை எங்க அழைத்து கொண்டு போறீங்க? இந்த கட்டைகள் எல்லாம் எதற்கு? நாம் இவ்வளவு தூரம் பயணம் செய்கிறோமே எதற்கு என்று ஒரு கேள்வியும் கேட்காத ஈசாக்கு நமக்கு எதை செய்தாலும் தகப்பனார் நன்மைக்கு ஏதுவாகத்தான் செய்வார் என்ற எண்ணம் கொண்டவனாயிருந்தான். வேலைக்காரர்களை, தன்னோடு பயணித்த வேலைக்காரர்களை மலைக்கு கீழே இருக்க வைத்துவிட்டு தானும் தன் தகப்பனும் பயணித்த போதும் கூட ஒரு கேள்வியும் கேட்கவில்லை ஈசாக்கு. கட்டைகளை அடுக்கி கையை காலை கட்டி அந்த கட்டைகள் மேலே அவனை படுக்க வைத்த போதும் அவன் ஒரு கேள்வி கேட்கவில்லை. காரணம், அப்பா என்ன செய்தாலும் தனக்கு நன்மைக்காகத்தான் செய்வார் என்று சொல்லி வாயையும் மூடிக்கொண்டான். கை கால்கள் கட்டப்பட்ட போது கூட அவன் வாயையும் மூடிக்கொண்டான். பிரியமானவர்களே, நல்ல குமாரனாய் நல்ல ஈசாக்கு இருந்திருப்பார் என்று பாருங்கள். இப்ப உள்ள பிள்ளைங்களை கைய காலை கட்டுங்க, அவ்வளவுதான். கையாமுயான் கதறி அப்பா அம்மாவை அழைத்து ஊரையே கூட்டிவிடும். அப்பா என்ன கொல்ல பார்க்கிறான், கொலகார தகப்ப கொல்றான் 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 கத்துவாங்க. அது இந்த காலத்து பிள்ளைகள் தான். ஆனால் அவனோ அமைதியாயிருந்தது நிமித்தமாக உண்மையிலே ஈசாக்கு 100 மடங்கு பலனடைந்தான். ஈசாக்கு இரண்டாவது முற்பிதாவின் வரிசையிலே வந்து நின்றான். இன்றைக்கு போற்றப்படக்கூடியவனாக, பேர் சொல்லப்படக்கூடியவனாக, இன்றைக்கு பல பிரசங்கியார்களால் போதகர்களால் போதிக்கப்படக்கூடியவனாக இந்த ஈசாக்கு விளங்குகிறது. காரணம் என்னவென்றால், தகப்பனாரை நல்ல சிநேகிதனாய் கொண்டிருந்தான். தகப்பனாரை கொலைகாரனாய் பார்க்கவில்லை. தகப்பன் எனக்கு நன்மைத்தான் செய்வார், இது நன்மையாகத்தான் இருக்கும் என்று எண்ணினான்.
என் அன்பு பிள்ளைகளே, பெற்றோர்கள் உங்களை கடிந்து கொள்ளும் போது, பெற்றோர்கள் உங்களை அடிக்கின்ற போது நீங்கள் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிர் பேசக்கூடாது, வாயாடக்கூடாது, தகப்பன் தாயை எதிர்க்க கூடாது, தகப்பன் தாயை அடிக்க கூடாது. தகப்பன் தாயை அடிக்கிறவன், தகப்பன் தாயை பரியாசம் பண்ணுகிறவன் அவனுடைய வாழ்க்கை முழுவதும் சாபமாக மாறி போகும். அன்பானவர்களே, இந்த ஈசாக்கு பாருங்கள், பெற்றோருடைய பாதுகாப்பிலே அவன் இருக்கிறான். காரணம், ஈசாக்கு தெரிந்து கொண்டான் நல்ல சிநேகிதர் எங்க அப்பா அம்மா என்று. இரண்டாவதாக பார்க்கிறோம், யோசேப்பு யாக்கோபுடைய அரவணைப்பிலே இருந்தார். வாசிக்க கேட்போம் ஆதியாகமம் 37 32 முதல் 35 வரை.
பல வர்ணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனிடத்துக்கு அனுப்பி, இதை நாங்கள் கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னார்கள். யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரனுடைய அங்கிதான், ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, யாக்கோபு பீருண்டு போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையிலே இரட்டு கட்டி கொண்டு
தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் ரட்டு கட்டி கொண்டு
அநேக நாள் தன் குமாரனுக்காக
அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான்.
துக்கித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாரும்
அவனுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாரும்
அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள்.
அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள்.
ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடங்கொடாமல், நான் துக்கத்தோடே என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன்.
ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடம் கொடாமல், நான் துக்கத்தோடே என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்றான்.
இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான்.
இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான். பாருங்க, இந்த தகப்பன் யாக்கோபு தன்னுடைய குமாரன் யோசேப்பின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்தான். அப்பாவும் பிள்ளையும் அவ்வளவு ஃப்ரெண்டா இருந்தாங்க. ரெண்டு பேரையும் பிரிக்க முடியல. கடைசியில யோசேப்புக்கு விரோதம், யோசேப்புக்கு பகை, யோசேப்புடைய வாழ்க்கையினுடைய கட்டங்கள் இறுதி கட்டங்களாய் மாறுவதற்கு அவருடைய சகோதரர்களே காரணமாயிருந்தார்கள். யோசேப்பு கண்டதான ஒரு சொப்பனம் அவர்களை கலங்கடித்தது, சகோதரர்களை கலங்கடித்தது. பயந்தார்கள். இவன் எங்களை ஆட்சி செய்வானா? இவனுக்கு கீழே நாங்கள் அடிமைகளாய் இருப்போமா? இவனை முதல்ல தீர்த்து காட்டுவோம், இவனை கொல்லுவோம் என்று சகோதரர்களை முடிவு பண்ணினார்கள். இந்த யோசேப்பை கொன்றார்களா? இல்லை, விற்று போட்டார்கள். யோசேப்பை கஷ்டப்படுத்தினார்கள். ஆனால் யோசேப்புடைய பலவர்ணமான அங்கியை ரத்தத்திலே தோய்த்து எடுத்த பிற்பாடு அவர்கள் தகப்பனது காட்டுகிற போது, ஒரு துஷ்ட மிருகம் உன்னுடைய மகன் யோசேப்பை கொன்று விட்டது, எனவே அவனுடைய வஸ்திரத்தை மாத்திரம் கொண்டு வந்தோம் என்று சொல்லி அந்த வஸ்திரத்தை கண்டபோது தகப்பனார் தலையில் அடித்துக் கொண்டு நெஞ்சில் அடித்துக் கொண்டு புரண்டு அழுதார். ஐயோ என் மகனே என்று துக்கம் கொண்டாடினார்.
எந்த அளவுக்கு தகப்பனாருடைய யாக்கோபுடைய அரவணைப்பிலே யோசேப்பு இருந்திருப்பார் பாருங்கள். தகப்பன் யாக்கோபுடைய அன்பை எந்த அளவுக்கு யோசேப்பு சம்பாதித்திருப்பார் பாருங்கள். நல்ல பிள்ளையாக, கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளையாக, அப்பா யாக்கோபுடைய அறிவுரையை கேட்கிற பிள்ளையாக யோசேப்பு இருந்தானே. அன்பானவர்களே, நீங்கள் அப்படியா இருக்கிறீர்களா? என் அன்பு மகனே, மகளே, அன்பு பிள்ளைகளே, அப்பா அம்மாவுடைய ஆலோசனையை, அப்பா அம்மாவுடைய புத்திமதியை, அப்பா அம்மாவுடைய அறிவுரையை நீங்கள் கேட்கக்கூடிய நல்ல பிள்ளைகளா இருக்கிறீர்களா? கர்த்தருக்கு மகிமை. என் பிள்ளை தொலைஞ்சு போனா பரவாயில்ல பாஸ்டர், என் பிள்ளைய கடவுள் எடுத்துக்கொண்டு ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர் என்று சொல்லிதான் அநேக பெற்றோர்கள் என்னிடம் வந்து புலம்புகிறார்கள். வேதனையா இருக்கிறது. பிள்ளைகள் பெற்றோர்களை படாத பாடுபடுத்துகிறார்கள். கர்த்தருக்கு மகிமை. ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, பாஸ்டர், ஒன்னு ஆண்டவர் என்ன எடுத்துக்கணும், இல்லைன்னா என் பிள்ளையை எடுத்துக்கணும்னு சொல்லுகிறார்கள். எந்த அளவுக்கு பிள்ளைகளால் பிரச்சனை பாருங்கள். ஆனால் இந்த யோசேப்பு அப்படி இல்லை. தகப்பனாருடைய அன்பை முழுமையாய் சம்பாதித்தவனாக, நல்ல ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். எஸ், ஒவ்வொரு ஆண் பெண் பிள்ளைகளும் தாய் தகப்பனாரை ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக கொண்டால், அவருடைய அரவணைப்பில் இருந்தால் பிள்ளைகளுக்கு எந்த ஆபத்தும் வராது. எந்த காதல் வலையிலும் விழமாட்டார்கள், எந்த பிரச்சனையிலும் சிக்குண்டு அழிய மாட்டார்கள், அவருடைய வாழ்க்கை நரகமாய் போவாது. தாய் தகப்பனுடைய அரவணைப்பு குழந்தையாய் இருக்கும்போது எப்படி இருந்ததோ, அவர்களுக்கு திருமணமாகி குழந்தைகள் பிறந்தாலும் இவர்கள் அவர்களுக்கு அரவணைப்பாய் பாதுகாப்பாய் இருப்பார்களே. அப்படிப்பட்ட நல்ல அப்பா அம்மாவை கட்டி காத்துக் கொள்ளுங்கள் அன்பான பிள்ளைகளே. கடைசியாக தன் தகப்பனுடைய வேலையை கவனித்த தாவீது பாருங்க, அப்பாவுடைய வேலையை தாவீது ஃபுல்லா செய்யறான். அந்த அளவுக்கு அப்பா கிட்ட ஃப்ரெண்டாக, அப்பாவுடைய வேலையை நேசிக்கிறவனாக குமாரன் தாவீது இருந்தபடியினாலே இஸ்ரவேல் சமஸ்தானத்துக்கு ஆண்டவர் அவனை ராஜாவாக உயர்த்துகிறார். வாசிக்க கேட்போம். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி,
அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கு வருமட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார் ஈசாயிடம்.
ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வருமட்டும் நான் பந்தியிருக்க மாட்டேன் என்றான்.
அன்பானவர்களே, தகப்பனார் கொடுத்த வேலையை, தகப்பனார் கையில் உள்ள ஆடுகளை, ஆட்டுக்குட்டிகளை அழகாய் பராமரிக்கிறவனாக, பாதுகாக்கிறவனாக, துஷ்ட மிருகங்கள் அந்த ஆட்டுக்குட்டிகள் மேல், அந்த ஆடுகள் மேல் பாய வந்த போதிலும் அவைகளுக்கு அவன் தப்புவிக்கிறவனாக, துஷ்ட மிருகங்கள் வாயிலிருந்து தன்னுடைய ஆடுகளை காப்பாற்றுகிறவனாக தாவீது இருக்கிறான். எந்த அளவுக்கு ஒரு தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் பாருங்கள், லவ் அண்ட் அஃபெக்ஷன் பாருங்கள்.
பெஸ்ட் சிநேகிதராக இங்கே தாவீதினுடைய தகப்பனார் ஈசாயும் தாவீதும் தகப்பன் பிள்ளையாய் அல்ல, அவர்கள் சிநேகிதர்களைப் போல இருக்கிறார்கள். அன்பானவர்களே, இப்படித்தான் நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு எத்தனை பிள்ளைகள் அப்பா அம்மாவை பெஸ்ட் ஃப்ரெண்டாக மாற்றிக்கொள்ளுகிறார்கள். நீங்க அப்பா அம்மாவையும் ஆண்டவரையும் உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டாய் மாற்றிக்கொண்டால் எந்த பிரச்சனையிலும் சிக்க மாட்டீர்கள். எந்த பிரச்சனையும் உங்களை சிக்க வைக்காது. பிரச்சனைகளுக்கு குட் பை சொல்லலாம், பிரச்சனைகளுக்கு சலாம் என்று அடித்து அதை திரட்டி விடலாம், பிரச்சனைகளை பார்த்து டாட்டா என்று சொல்லி அனுப்பிவிடலாம். அவைகள் உன்னை சேதப்படுத்தாது. பிரச்சனைகளை பார்த்து நீங்கள் பேச வேண்டும். பிரச்சனைகளை நீங்கள் ஜெயிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பிரச்சனை உங்களை ஜெயிக்க கூடாது. அன்பானவர்களே, சிநேகிதர்களால் உங்களுக்கு பிரச்சனை வரவே கூடாது. இன்னைக்கு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு என்று பழகுகிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் காலகட்டங்கள் மாறுகிற போது லவராய் மாறி விடுகிறார்கள். பிறகு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாய் மாறி விடுகிறார்கள். ஆரம்பத்திலே இவன் இந்த பையன் என் ஃப்ரெண்டு என்று பொண்ணு சொல்றா, அப்புறம் பார்த்தா லவர் ஆகுறாங்க, அப்புறம் பார்த்தா ஹஸ்பண்ட் ஒய்ஃபா மாறிடுறாங்க. என்னையா ஃப்ரெண்டு? எது உண்மையான ஃப்ரெண்டு? லவரா மாறுறதுக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃபா மாறத்துக்கா ஃப்ரெண்டு? கேவலமாய் போவது இன்றைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சூழ்நிலையும். அன்பானவர்களை, ஃப்ரெண்ட் என்ன ஃப்ரெண்டு கடைசி மட்டும் ஃப்ரெண்டா இருக்கணும். அதுதான் உண்மையான ஃப்ரெண்ட். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களை, எனக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறார்கள். இன்றைக்கும் அவர்கள் ஃப்ரெண்ட்ஸாகத்தான் இருக்கிறார்கள். வாழ்க்கை வேறு, ஃப்ரெண்ட்ஸ் வேறு. வாழ்க்கையில் வரக்கூடிய கணவன் மனைவி என்ற உறவு வேறு, ஃப்ரெண்டு என்ற சிநேகித நட்பு வேறு. இதை புரிந்து கொண்டு பிள்ளைகள் வாழும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பானவர்களை, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போமா? அன்பான ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் உண்மையான நண்பர்களை சம்பாதியுங்கள், உண்மையான சிநேகிதர்களை சம்பாதியுங்கள், நல்ல சிநேகிதர்களை சம்பாதியுங்கள். உங்களுக்கு பெஸ்ட் சிநேகிதராக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்க வேண்டும். நல்ல சிநேகிதராக அப்பா அம்மா இருக்க வேண்டும். மற்ற சிநேகிதரிடத்தில் ஜாக்கிரதையாயிருங்கள், தூரமாயிருங்கள், தள்ளி இருங்கள், கவனமாயிருங்கள், விழித்திருங்கள், எச்சரிக்கையாருங்கள். எந்த ஒரு சிநேகிதனாலும் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனையும் சிநேகிதர்களால் உங்களுக்குள்ளே வரக்கூடாது. மாற்றிக்கொள்ளுங்கள். கண்களை மூடுவோம், ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ள பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த தொலைக்காட்சிக்கு முன்பு உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொரு பெற்றோருக்காக வேண்டுகிறேன், பிள்ளைகளுக்காக வேண்டுகிறேன் ஆண்டவரே. அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நல்ல சிநேகிதராக கொள்ள வேண்டும். பெற்ற அப்பா அம்மாவை கடைசி மட்டும் பெஸ்ட் ஃப்ரெண்டாக, நல்ல ஒரு தாய் தகப்பனாக கனம் பண்ண வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களை பெற்றோர்களுக்கு தாரும், பிள்ளைகளுக்கு நீர் தாரும் ஆண்டவரே. ஃப்ரெண்டாக பழகி பிறகு அவர்கள் லவராக மாறி பிறகு கணவன் மனைவியாக மாறக்கூடிய ஒரு கேவலமான நட்பு வேண்டாம் ஆண்டவரே. நல்ல சிநேகிதம் ஆண்டவரே அவர்களுக்கு ஜீவனை தரட்டும் ஆண்டவரே.
நல்ல சிநேகிதர்கள் அறிவுரையை தரட்டும் ஆண்டவரே. நல்ல சிநேகிதர்கள் நல்ல எதிர்காலங்களை அவர்களுக்கு உண்டு பண்ணி தரட்டும் ஆண்டவரே. தாங்களே எதிர்காலமாய் மாறிவிடாதபடிக்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல சிநேகிதர்களை ஆண்டவர் அவர்களுக்கு தருவீராக. எங்கள் பிள்ளைகளும் நல்ல சிநேகிதர்களை சம்பாதிக்க கிருபை தருவீராக. ஆசீர்வதியும், ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.
இந்த தேவ செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். சுவிசேஷகர் தன்ராஜ் தாமஸ் அவர்களை நேரில் சந்தித்து ஜெபிக்கவும், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும், கர்த்தருடைய கரத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ளவும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: யோவான் சுவிசேஷ ஊழியங்கள், காலடிப்பேட்டை மெட்ரோ, சென்னை 19. கீழ்காணும் எண்களை தொடர்பு கொள்ளவும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.